நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், பயமா இருக்குடா, அப்பா ஏதாச்சும் பண்ணிடுவாரோன்னு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் பத்திரமா இருங்க.
சரிடா, நீயும் பார்த்து போயிட்டு வா.
சரிக்கா, நான் வரேன். ஆ? அக்கா, என்னக்கா பண்ற? பைத்தியமா நீ? அதை ஃபர்ஸ்ட் கீழே போடு.
டேய், நான் ஒரு பையனை லவ் பண்றேன். அது அப்பா கிட்ட சொன்னா அவர் முடியாதுன்னு சொல்றாரு. நம்ம ஆளுகளும் ஒரு பையனை பாக்குறேன், அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு.
அதுக்கே இப்படி பண்ணுவியா?
மனசுல ஒருத்தரை நினைச்சிட்டு வேற ஒருத்தரை போய் கல்யாணம் பண்ண சொல்றியா?
நீ எதுவும் நினைக்காம தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
டேய், சீக்கிரம் கதவை நீக்கடா.
எதுக்குமா இப்படி கதவை தட்டிட்டு இருக்க?
டேய் தம்பி, அக்காவை காணோம்டா, ஓடி போயிட்டாளாட்டு இருக்குதுடா. அப்பா நம்ம ஆளுகிட்ட சொல்லி அக்காவை எங்க பார்த்தாலும் கொல்ல சொல்லி இருக்கிறாங்க. நான் என்ன பண்றதுனே தெரியல.
மாப்பிள, அவளை எங்க பார்த்தாலும் வெட்டுங்க. வீட்டு மானத்தவே வாங்கிட்டு போயிட்டா. ஏய், எதுக்குடா போன புடுங்குற?
எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க? அவளை வெட்டினா மட்டும் எல்லாம் சரியா போயிருமா?
அவன் செஞ்சதுக்கு என்னடா பண்ண சொல்ற? ஊருக்குள்ள எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டா.
அப்ப உன் ஜாதியில கல்யாணம் பண்ணா அவன் நல்லவளா?
என்னடா உன் ஜாதின்னு சொல்ற, நம்ம ஜாதின்னு சொல்றா?
ஜாதி ஜாதின்னு உனக்கு என்ன பண்ணிருச்சு அந்த ஜாதி? நீ கஷ்டப்படும் போது பார்த்தாங்களா? நமக்கு சாப்பாடு இல்லாதப்ப இல்ல, அவங்க தான் வந்து ஊட்டி விட்டாங்க. நான் தான் அவளை அவன் கூட அனுப்பிச்சுட்டேன். இப்ப என்ன வெட்டுவியா? வெட்டு வா. அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவ வாழ போயிட்டா. நீ அவளுக்கு ஏதாவது ஆச்சே, நீ எடுத்த கத்திய நான் எடுக்க ரொம்ப நேரம் ஆகாது. ம்.